PC boot பண்ண self Steam open, mind ready da, monitor full HD zoom, gaming chair நான் தான் king of room, Valorant தூக்கி போடா, CS ல flash போட்டு கொடுத்தா, Minecraft ல house கேட்டுறேன், server full நான் தான் காக்கிறேன். Mouse click mouse, keyboard fast like பண்ணலாம், நான் gameplay waste. Black Cats Tamil stream full fire, comment போட்டா squad gets higher, share பண்ணுடா உங்க gang gang, subscribe பண்ணி bell அடிச்ச thank you, skip பண்ணினா நீ தான் bronze bro, watch full get XP flow. GTA ல stunt போட ready, traffic ல நான் மாறி தேடி, Hitman ல super stealth target அடிச்சு பார்க்கல wealth, God of War like Kratos நான் combo போட left left right down sniper shot accurate forward recharge பண்ண பாட்டி எம் வரும் RAM full usage tension இல்லை, FPS drop monitor இல்லை, Discord gang ஓட plan heavy, mic ல கத்துறான் push me செல்லாம் தேவி டா, பின்ன தூக்கி rage பேசுறேன், graphics சொல்றா நான் தான் பேசுறேன், gameplay record upload ready, thumbnail edit, face I'm aesthetic. Mouse click to mouse, keyboard fast like பண்ணலாம், not gameplay waste. Black Cats Tamil stream full fire, comment போட்டா squad gets higher, one tap kill வேற level thrill, gaming பசங்கள தான் நம்ம drill, bell அடிச்சா நோட்டி வரும், gaming vlog full viral வரும். Hey bro, GTA ல chase பண்ணி middle like பண்ண மறந்துட்டியா, உனக்கு controller கொடுக்க eligible இல்லடா. Black Cats Gaming, mouse click, mic kick, Tamil style. PC boot பண்ண self da, Steam open, mind ready da, monitor full HD zoom, gaming chair நான் தான் king of room, Valorant தூக்கி போடா, CS ல flash போட்டு கொடுத்தா, Minecraft ல house கேட்டுறேன், server full நான் தான் காக்கிறேன். Mouse click to mouse, keyboard fast like பண்ணலாம், நான் gameplay waste. Black Cats.
Tamil stream full fire, comment போட்டா squad gets higher, share பண்ணுடா உங்க gang gang, subscribe பண்ணி bell அடிச்ச thank you, skip பண்ணினா நீ தான் bronze bro, watch full get XP flow. GTA stun போட ரெடி, டிராஃபிக்ல நான் மாறி தேடி, ஹிட் மேல சூட் போட ஸ்டெல்த் டார்கெட் அடிச்சு பார்க்கல wealth God of War like Kratos and I combo போட left left right I'm sniper shot.
Hi guys, welcome back to BLACKCATS Gaming. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சிமுலேட்டர் கேம் மாதிரி தான் இது. கிட்டத்தட்ட ஒரு பேங்கை கொள்ளையடிக்கிறது எப்படி அப்படின்னு நம்ம பண்ண போறது இல்லை, கேம் தான் விளையாட போறோம். ஸோ யாராவது புதுசா வரீங்கன்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்மளோட நம்ம ஃப்ரெண்டு கார்த்தி வந்திருக்காரு, ஹாய் சொல்லிடுறா.
Hi guys, இன்வைட் பண்ணிட்டேன்.
அப்படியே நம்மளோட சேனல் பயோல ஏதோ மறந்துட்டேன். ரைட்டு,
வாங்க ஜித்தார்த் ப்ரோ, எம்ஜே ப்ரோ, வாங்க. வணக்கம்.
வாங்க bro, welcome to the stream. இன்னைக்கு இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.
பயோல என்ன பண்ண? சேனல் பயோல
6 அக்டோபர் வரைக்கும் தான் ஆஃபர்.
இன்னும்
ஆமாம் ப்ரோ, நானும் பார்த்தேன். எனக்கு இது வரைக்கும் எனக்கு பிடிச்ச மாதிரி எந்த கேமுமே அவ்வளோ பெரிய ஆஃபர்ல வரல. டியூன் விட்டுருக்காங்க, டியூன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இன்வைட் பண்ணிட்டேன், வந்துட்டியாடா?
வந்துட்டேன்டா. நான் ஏதோ கப் கேக்கு மாஸ்க்குன்னெல்லாம் போட்டுக்கிட்டு நிக்கிறேன். அவனுங்களா கொடுத்து அவனுங்களா இது பண்ணி அனுப்பிச்சிட்டானுங்க.
என்னடா
இப்ப நம்ம வந்து
அவங்க என்ன ராபர்லாம் போறாங்கடா. பாட்டு ராபர் போறானா, அவனெல்லாம் கொள்ளையடிக்க போறானுங்க. நான் போய் ஸ்னைப்பர் எடுத்துட்டு நிக்கணும்னு நினைக்கிறேன். எங்கேயோ
ஸ்னைப்பர் இப்பவே வருமா? என்கிட்ட ஃபிளேம் த்ரோவரு, ராக்கெட் லான்ச்சரா?
என்னைய கொன்னுட்டானுங்க.
போலீஸ்காரன் உள்ளார போறான்.
என்ன நடக்குதுன்னே தெரியல எனக்கு.
எனக்கு வந்து டேய் அவனுங்க பாட்டுக்கு போய் உள்ளார போய்
ட்ரை பண்ணுங்க ப்ரோ. கான்வே போவோம். ஹீரோ ட்ரக் சிமுலேட்டரா ப்ரோ?
ஹீரோ ட்ரக் எனக்கு சுத்தமா இன்ட்ரெஸ்ட் இல்ல ப்ரோ.
பாப்போம்.
போலீஸ்காரனுங்க புடிச்சு சுட்டுட்டானுங்க இவனுங்க.
வேற ஏதாவது கேம் பாருங்க. அந்த மாதிரி
இங்க பாருடா டேய், பாட்டை ஆட் பண்ணாதடா. அவன் பாட்டுக்கு போய் வேலட்டை உடைச்சு எடுத்துட்டு வந்துட்டானுங்க அதுக்குள்ளார பணத்தை. நான் கன்னு தானடா எடுத்தேன்.
நம்ம தான் கவர் எடுத்து நின்றுருக்கணும். நம்ம அவங்க எல்லாம் போய் ஆட்டையை போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அவனுங்க பாட்டுக்கு ஓடுறானுங்க. டிஃபீட்.
அவ்வளவுதான், எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டானுங்க. ஓகே ப்ரோ, பண்ணிடுறேன். ஆனா அது நான் விளையாடுவேனான்னு எனக்கு சுத்தமா தெரியல, பாப்போம். முதல்ல கேட்டேன் GTA முதல்ல எல்லாத்துக்கும் கேட்ட மாதிரி முடிச்சிடலாம். இந்த கேம் இப்ப எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, அப்படியே ஸ்டக் ஆயிட்டான் ஒரே இடத்துல.
டேய் இன்னொருக்கா இன்வைட் குடுறா. என்ன டீம் என்ன மேட்ச்னே தெரியல. அதான் உண்மையே. இங்க மொதல் தடவை வந்து நம்ம பாட்டு தான் ஆட் பண்ற மாதிரி இருக்கு. இன்னொரு சைடுல நம்ம போய் ஹைஸ்ட் பண்ணலான்னு பாட்டை ஆட் பண்ணி விட்டா அவனுக்கு பாட்டு உள்ளார போய் பொட்டியை உடைக்கிறானுங்க. உடச்சு வெளியில வந்து செத்துக்கிட்டு இருக்கானுங்க வரிசையா. இனிதான் என்ன பண்ணணுங்கிறதே தெரிய போகுது. ஏய் இருக்கியாடா? ஹலோ கேக்குதா? இது ஆனா ரொம்ப பெருசா பண்ணியிருக்காங்க. எப்படி சொல்றது, ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு ஒரு இது கொடுத்துருக்காங்க. டுட்டோரியலே விளையாண்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு, அந்த அளவுக்கு இருக்கும். நம்ம ஏதாவது எடுத்துட்டு வந்தோம்னா இந்த மாதிரி கம்யூனிட்டி மார்க்கெட்ல போட்டு வித்துக்கலாம். குயிக் கேம் இருக்கு, தெரியாம அதை கிளிக் பண்ணிட்டேன். இப்போ வந்தா வேணி திட்ட போறியா? வாங்க, இப்போதைக்கு டீம் காப்ஸ்ல பாருங்களேன். Reinforcer, spy, traffic cop, call for பேக்கப்பா இருக்கலாம், ஜெனிட்டரா இருக்கலாம், பைலட்டு, காம்பேட் பாடிகார்டு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான இது வச்சிருக்கானுங்க.
ஒண்ணு ஒண்ணுமே இல்ல, ஒரு டீம் திருடனா ஒரு டீம் போலீஸா இருக்கணும். அதுதான் கேம்.
ஆமா, திருடன் நம்ம ரெண்டு பேருமே இருந்துக்கலாம். போலீஸ் வந்து ஆட் பண்ணி விட்டுரு. போலீஸ் மட்டும் நிறைய பேர் இருக்கிற மாதிரி அதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன போலீஸா ஆட் பண்ண மாட்டோம்டாப்பா.
பாருங்க, நைட்டு வர சாப்பிட வா சாப்புக்கு போகணும். பாய் ஜெகா ப்ரோ. போயிட்டாங்க ப்ரோ. Bye bro. Bro இனி ஆமாம் ப்ரோ, சொல்ல மறந்துட்டேன். எல்லாத்துக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். சித்தார்த்த ப்ரோ வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ப்ரோ.
இரு, நான் வெளியே வந்துட்டு சர்வர் கிரியேட் பண்றது திரும்ப.
அவ்வளவுதான், எனக்கும் நொட்டிருச்சு. நானும் வெளியே போயிட்டு தான் வரணும் கேம் விட்டு. தவறான கேமை தேர்ந்து செஞ்ச மாதிரி இப்ப தெரியுது. இது ஒழுங்கா வராது போல இருக்கு.
நெட்வொர்க் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
இது கரெக்டா விளையாடுறதுக்கு நிறைய பிளேயர் தேவைப்படுது.
நான் அதெல்லாம் பார்க்கல.
Happy weapon poojas guys.
game concept நல்லா.
அதான் கேமை கான்சன்ட்ரேட் பண்ண முடியலையா? கிரியேட் பண்ண முடியலையா? எனக்கு நெட்வொர்க் 270 போயிருச்சு. சின்ன அடி.
காப்ஸ்ல மட்டும் 3 பேர்த்த ஆட் பண்ணி விடுறேன். உன்னை நான் இன்வைட் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கலாம். இன்வைட் பண்ணிட்டேன்.
இன்னும் நானும் அப்செட் பண்ணிட்டேன். Happy Puja Puja guys, weapons Pooja guys, sorry. Ayudha Puja என்னைக்கு ஐஸ்டா?
ஆயுத பூஜை அன்னைக்கு பீஸ்டா.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. இப்போதைக்கு நான் ஆபீசர் டீம்ல என்னை சேர்த்திட்டாங்க. இப்ப கார்த்தியை போட்டு நொறுக்க போறேன்.
நான் வந்து ஸ்னைப்பர் எங்க இருப்பேன்னே தெரியாது, பாத்துக்க.
நீ எங்க வேணா இரு, ஆல் ஏரியா ஐயா கில்லி. சும்மாலாம் இல்ல, ஸ்வாட்டா வர போற, ஸ்வாட் ஆபீசரா வர போற.
நீ எங்க வேணா இரு. தம்பி தம்பி, நான் எங்க இருப்பேன்னே தெரியாது. ரூஃப் டாப்ல இருப்பேன் நானு. முடிஞ்சா கண்டுபிடிச்சுக்கோ.
பாப்போம். You can see the character outlines through walls. You cannot use weapons while active.
திருடர்கள் பூஜை
சிக்கனா பாருங்க.
அப்படிதான்.
இப்போ ஒருத்தனுக்கு பூஜையை போட்டு விடுறேன் பாருங்க ப்ரோ. அவருக்கு தான் இந்த வெப்பன்ஸ் பூஜையே. Rifle, flash grenade, blinds everyone nearby. எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு. என்னது இது ஒன்ல வந்து நிப்பாட்டிருச்சு? உனக்குள்ளார போயிருச்சாடா? அன்பா கேக்குதா? ஹலோ ஹலோ, ரைட்டு, நெட்வொர்க் சதி செய்யறாங்க. இது பெருசு அடிச்சு காட்டு. அதுக்கு தான் இப்ப நான் இறங்கலான்னு பார்த்தேன். பயந்தே என்னைய வெளியே தள்ளிட்டானுங்க. Post a game, casino, bank, Paleto bank, big bank, casino, New York, classic heist. இந்த மாதிரி நிறைய மேப் இருக்கு. இது இல்லாம கஸ்டமைஸ்டு மேப்ஸும் இருக்கு.
டேய், உனக்கு நெட்டு கிடைக்க மாட்டேங்குதுடா.
ஆமாண்டா, நெட்வொர்க் இஷ்யூ போல இருக்கு. நல்லா தான் இருக்கு, திடீர்னு நெட்வொர்க் போன மாதிரி காட்டுது. இன்னொருக்கா தான் கிரியேட் பண்ணணும். இந்த கேமுக்குள்ளார போறதுக்குள்ளாரே விடிஞ்சிரும் போல இருக்கு. ஜித்தார்த்து ப்ரோ ஐயா வணக்கம் வணக்கம் மட்டுமே பல தடவை சொல்றீங்களே.
எனக்கு ரோப்ளாக்ஸுக்குள்ளார போயிருந்தாலே டப்பு டப்புன்னு வந்துடும். ரோப்ளாக்ஸ் பெட்டர். ஆனா ரோப்ளாக்ஸ்ல இப்போ சமீப காலத்துல ஏதோ ஒரு ஸ்கேம் நடந்ததா போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் சில கேம்ஸ் எல்லாம் நீங்க டவுன்லோட் பண்ணீங்கன்னா அதை வச்சு கிரிப்டோ கரன்சி பின்னாடி ஏதாவது ஒண்ணு போட்டு விட்டு போயிடுறாங்களா, ஹேக் பண்றது.
நம்ம இந்த கேம் ஆகாது. நீ இதை என் பண்ணிட்டு நீட்டா பால் வேர்ல்டு போயிடலாம்.
ஆ ரைட்டு நண்பர்களே, இன்றே இனிய நிறைவு. இந்த கேம் என் பண்ணிட்டு பேல்வேல்டு வரும், அதுல விளாடலாம். அப்படியே எல்லாரும் பேல்வேல்டுக்கு ஜம்ப் ஆயிருங்க. ரோபலக்ஸ் என்கிட்ட இப்போதைக்கு இல்லை ப்ரோ. நைட்டு லைவ் இருக்காது, இந்த இன்னைக்கு மத்தியான லைவ் மட்டும்தான். பாருங்க.
அதனால மதியானம் லைவ் கொஞ்சம் தூங்கலாம். கொஞ்ச நேரம் பண்ணலாம், நிறைய நேரம்.